இன்றைக்கு வானுயர்ந்து நிற்கும் புர்ஜ் கலீஃபா மற்றும் தாஜ்மஹால் போன்ற அதிசய கட்டடங்களை பார்த்தால் வியந்து நிற்கின்றோம். ஆனால் அதை யார் உருவாக்கியது, அதற்கு யார் வடிவமைப்பு கொடுத்தது என்று நாம் யோசித்தது உண்டா? அதை பற்றி தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கவும். அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் இந்த வீடியோவில் பேச்சுலர் ஆஃப் ஆர்கிடெக்சர் பற்றி விளக்கமாக பார்க்கலாம். பி ஆர்க் என்பது ஒரு தொழில்நுட்பம், அறிவியல் மற்றும் கலை வடிவமைப்பு சார்ந்த பாடமாகும். இது வீடுகள், வணிகக் கட்டிடங்கள், மாளிகைகள், மேம்பாலங்கள் மற்றும் நகர அமைப்புகளை உருவாக்கும் முக்கியமான படிப்பாகும். இதில் மாணவர்கள் கட்டிட வடிவமைப்பு, three D modelling, AutoCAD and sketching, interior designing, landscape architecture போன்ற பல விஷயங்களை கற்றுக்கொள்வார்கள். இந்த படிப்பை முடித்தவர்களே நம்முடைய வீடுகள், மால்கள், கார்ப்பரேட் கட்டிடங்கள், நெடுஞ்சாலைகள், மேம்பாலங்கள், ஹோட்டல்கள் மற்றும் பிற முக்கிய கட்டிடங்களை வடிவமைக்கிறார்கள். பி ஆர்க் படிக்க கல்வி தகுதி. பி ஆர்க் படிக்க பனிரெண்டாம் வகுப்பு முடித்திருக்க வேண்டும். இதில் மேத்தமேட்டிக்ஸ் பாடம் கட்டாயமாக இருக்க வேண்டும். குறைந்த பட்சம் நாற்பத்தைந்து விழுக்காடு கட் ஆப் மதிப்பெண் பெற்றிருக்க வேண்டும். நுழைவுத் தேர்வுகள். பி ஆர்க் பயில நாட்ட நுழைவுத் தேர்வு கட்டாயம். அதேபோல் National Aptitude Test in Architecture நுழைவுத் தேர்வை எழுதி தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். நாட்ட நுழைவுத் தேர்வு மேத்ஸ், ஆப்டிடியூட், டிராயிங் ஆகிய பாடங்களின் அடிப்படையில் நடைபெறும். ஜேஇ பேப்பர் இரண்டு நுழைவுத் தேர்வை எழுதி சிறந்த மதிப்பெண் பெற்றால் ஐஐடி மற்றும் என்ஐடி போன்ற பெரிய கல்வி நிறுவனங்களில் சேரலாம். படிப்பின் காலம் ஐந்து வருடம். இந்த ஐந்து வருட படிப்பில் கலை, அறிவியல், தொழில்நுட்பம் அனைத்தும் இணைந்திருக்கும். பாடத்திட்டம் Architectural design, building construction, structural engineering, interior design, landscape architecture, urban planning, sustainable architecture, history of architecture என அனைத்தையும் விளக்கமாக கற்றுக்கொள்ளலாம். இதில் theory classes, studio works, practical sessions, site visits, internship போன்றவையும் இடம்பெறும். பி ஆர்க் முடித்த பிறகு வேலைவாய்ப்புகள். பி ஆர்க் முடித்தவுடன் ஆர்கிடெக்ட் ஆக வேலை செய்யலாம். Architectural firms, interior design companies, real estate companies, construction firms போன்ற தனியார் துறைகளில் பணிபுரியலாம். அல்லது அரசு துறையில் Public Works Department, municipal corporations, urban development authorities, railways and metro projects போன்ற பணியில் சேரலாம். சுயமாக ஆர்கிடெக்சரல் கன்சல்டன்சி ஆரம்பிக்கலாம். இன்டீரியர் டிசைன் பிசினஸ் தொடங்கலாம். Three D visualizer and architectural rendering சேவைகள் வழங்கலாம். சம்பளம் பெரிய நிறுவனங்களில் வேலை பெறும்போது அதிக சம்பளம் பெறலாம். ஆட்டோகேட், ரெவிட், ஸ்கெட்சப், லூமியன் போன்ற டிசைனிங் சாஃப்ட்வேர் ஸ்கில்ஸ் இருந்தால் அதிக சம்பளம் பெறலாம். இன்டர்ன்ஷிப் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாக இருந்தால் ஆரம்ப சம்பளமாக எழுபதாயிரத்திற்கும் மேல் பெறலாம். வெளிநாடுகளில் அதிக சம்பளம் பெற எம் ஆர்ட்ஸ் அல்லது லீட் சர்டிஃபிகேஷன் போன்றவை பயனுள்ளதாக இருக்கும்.
துபாய், கத்தார், சவுதி போன்ற நாடுகளில் ரியல் எஸ்டேட் வளர்ச்சியின் காரணமாக அதிக சம்பளம் வழங்கப்படுகிறது. பி ஆர்க் மற்றும் சிவில் என்ஜினியரிங் இவை இரண்டும் ஒன்றா அல்லது வெவ்வேறா? எது சிறந்தது? பி ஆர்க் என்பது ஒரு கட்டிடத்தின் அழகு, வடிவமைப்பு பற்றி கவனம் செலுத்தும். ஆர்ட், கிரியேட்டிவிட்டி, டிசைனிங் ஆகிய பாடங்களை அடிப்படையாக கொண்டது. சிவில் என்ஜினியரிங் என்பது ஒரு கட்டிடத்தின் ஆயுட்காலம், வலிமை குறித்து கவனம் செலுத்தும். பிசிக்ஸ், மேத்ஸ் மற்றும் என்ஜினியரிங் பிரின்சிபல்ஸ் ஆகிய பாடங்களில் கவனம் செலுத்தும். இறுதியாக பி ஆர்க் என்பது கிரியேட்டிவ் திங்கிங், டிசைனிங் மற்றும் என்ஜினியரிங் கலந்த ஒரு பிரீமியம் டிகிரி. உங்களுக்குள் கிரியேட்டிவிட்டி, டிராயிங் ஸ்கில்ஸ் மற்றும் லாஜிக்கல் திங்கிங் இருந்தால் இது உங்கள் சரியான தேர்வு. மேலும் தமிழ்நாட்டில் இந்த பாடப்பிரிவை வழங்கும் கல்வி நிறுவனங்கள், அவற்றில் சேர்க்கை பெறுவது, கல்வி கட்டணம், கல்வி உதவித்தொகை, தலை சிறந்த மற்றும் வேலைவாய்ப்பை வழங்கும் கல்லூரிகள், கட்டணம் இல்லாமல் இலவசமாக பயில முடியுமா? அனைத்து கேள்விகளுக்கும் ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததிற்கு நன்றி. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.